தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய தலையெழுத்து நம்ம தலை வைத்து படுக்கிற திசையால தான் மாறுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா நம்மளே ஒரு தவறு செய்யறோம், அந்த தவறுக்கான தண்டனைய நம்ம தினமும் அனுபவிக்கிறோம். அதுவும் நம்ம வீட்டு படுக்கை அறையிலிருந்தே ஆரம்பமாகுது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த திசையில நீங்க தலை வைத்து படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பணம் அதிகரிக்கும், கௌரவம் அதிகரிக்கும். இந்த வீடியோ பாக்குறதால உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய உங்களால உள்ளே அழைக்க முடியுங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ராசிக்கும் பொருந்தும், லக்னத்திற்கும் பொருந்தும், ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இப்போ உங்களுக்கு வயது ஏறுச்சு அப்படின்னா கூட முதுமை தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா எல்லார்கிட்டையும் நம்ம பழகினாலுமே யாருடைய மனதையுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் புண்படுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களோடு சேர்ந்து கொஞ்சம் சிரிப்பாங்களே தவிர மற்றவங்களை பார்த்து இவங்க சிரிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். யார்கிட்டையுமே சரி சீக்கிரமா வந்து கலந்து பேசுவாங்க. எல்லாவற்றையுமே எல்லா விஷயங்களை பத்தியுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் பேசக்கூடிய வல்லமை இயற்கையாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. எந்த தலைப்பை கொடுத்தாலுமே எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு சில விஷயங்களை இந்த தனுசு ராசி அன்பர்கள் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. புதுசு புதுசா நல்ல கருத்துக்கள் எல்லாமே வந்து இந்த தனுசு ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆவலோடையே இருக்காங்க. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதே இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையின் லட்சியமாகவே இருக்கு. அறிவை தேடுறதுலையும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுலுமே அளவற்ற ஆசை இருக்கிறவங்களே இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். பார்ப்பதற்கும் கொஞ்சம் சாந்தமா இருப்போமாக, ஒரு குழந்தைத்தனம் அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அவங்களுடைய அறிவாற்றலுக்கு ஈடு சொல்லவே முடியாதுங்க. எல்லா விஷயத்தையுமே ஒரு சர்வ சாதாரணமா எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இயற்கையாகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஆன்மீகத்திலையுமே உங்களுக்கு அக்கறை இருக்கும், இல்லறத்திலையும் ஞானியாகவே இருப்பாங்க. ஒரு ஞானிக்கான அத்தனை நல்ல விஷயங்களுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்குள்ள பு புதைந்திருக்கும். ஆஹ் இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு இந்த தாடி, சடாமுடி, பெரிய பெரிய மாலெல்லாம் போட்டுக்கிட்டு ருத்ராட்செல்லாம் வந்து அணிந்துக்கிட்டு இவங்க இருக்கவே மாட்டாங்க. பார்ப்பதற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் சாதாரண ஒரு வெள்ளை வேட்டி, வெள்ளை சட்டை, அப்படி இல்லைன்னா இவங்களை பார்ப்பதற்கு ஒரு சகல ஞானங்களையும் பெற்றவர்களாகவே இருப்பாங்க. பொதுவா இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா காதல் காமத்தை இவங்க கொஞ்சம் விட்டுடணுங்க. ஏன்னா இவங்கள வந்து பார்த்த உடனே எல்லார்கிட்டயும் கொஞ்சம் வசியம் ஆகிடுறாங்க. எந்த ஒரு வேலையுமே செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதை விட்டுட்டு பாதியிலே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லணும். இந்த தனுசு ராசியில இருக்கவங்களுக்கு ஒரு ரொம்ப பொறுமை இருக்கும். ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு வசூலுக்கு போறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்தினுடைய இங்கீதம், சூழல் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே புரிஞ்சு நடந்துப்பாங்க. ரொம்ப பொறுமையா காத்திருப்பாங்க. ஏன்னா இது முக்கியமான விஷயம் அப்படின்னா கூட இல்ல இல்ல நீங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா அமைதியா அவங்க நல்ல மனநிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கலந்து பேசி அவங்களுடைய காரியத்தை இவங்க சரி பண்ணிக்குவாங்க. தேவையற்ற கோரிக்கையெல்லாம் வச்சு இவங்களுடைய பெருந்தன்மையை வந்து சோதிச்சோம் அப்படின்னா பொறுமையை இழந்துடுவாங்க. நகைச்சுவை உணர்வு இயற்கையாகவே தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். எல்லாரையுமே நண்பராக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தீவிரவாதத்தை காட்டுறதை விட ஒரு உறுதி பிடிப்போடு இருக்கணும். உன்னால முடியாதுன்னு யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா உடனே அதை செஞ்சு காட்டிடுறாங்க தனுசு ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட ஒரு அடக்கம் நிறைந்தவர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படிப்பட்ட நிலையில இருக்கணும் அப்படின்னா எதிர்காலத்தை எண்ணி இந்த தனுசு ராசி அன்பர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. இன்னும் பத்து வருஷத்துல நான் எப்படி இருப்பேன், இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல நான் எப்படி இருப்பேன் அப்படிலாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுடைய வாழ்க்கையில தனுசு ராசி அன்பர்கள் கங்கையை பிடித்து கொண்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சூரிய வழிபாடு சூரிய ஒளி வழிபாடு பண்றது நல்லது. கங்கையம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது போன்ற நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் தளர்வா இருக்காங்க அப்படின்னா ஒரு நீர்நிலைகள், ஒரு தடாகத்துல குளிச்சுட்டு வந்தாங்கன்னா ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க. பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் அடிக்கடி குளிச்சுட்டு தான் இருப்பாங்க. நீர் வந்து இவங்களுக்கு ஒரு பேட்டரி சார்ஜர் மாதிரி இருந்து செயல்படுது. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாவது ராசியாக தான் உங்களுக்கு காலபுருஷத்தின் ரெண்டு தொடைகளை வந்து குறிக்குது. ஸோ அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடியது ஒன்பதாவது ராசி. தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு நான்காவது வீடு வடகிழக்கு திசையை குறிக்கக்கூடியதா இருக்குங்க. அப்போ பெரும்பாலும் உங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில அமர்ந்துட்டாரு அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நான்காம் வீட்டுல இடம்பெற்று இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள். பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு தெரு சந்திக்கக்கூடிய இடத்துல வீடு அமைஞ்சிடுச்சுன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய வீடும் தொழிலும் ஒன்றாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா கொஞ்சம் பாதிப்பு வரும். பெரும்பாலும் இவங்க மனைவியின் பெயர்ல வீடு வாங்குறாங்க அப்படின்னா அதுல ஒரு வில்லங்கங்களும் ஒரு பிரச்சனைகளும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கொஞ்சம் பாதகத்தன்மை வந்திருக்கும். இல்ல ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இல்ல பத்திரங்கள்ல பிரச்சனை, இல்ல ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இதனால இவங்களுடைய வீடுகளை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ரேவதி நட்சத்திரம் அங்க பாதகாதிபதியின் நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தால பெரும்பாலும் மனைவி மக்கள் இவங்களுடைய பேர்ல வேணா கூட்டாக சேர்ந்து வீடு வாங்குறது, இல்லைன்னா வந்து குடும்ப சொந்தக்காரங்களோடு சேர்ந்து வாழ்றது, இதெல்லாம் வந்து சரியா வராது தனுசு ராசி அன்பர்களுக்கு. பெரும்பாலும் கிழக்கு திசையில இருக்கக்கூடிய வீடுகள் உங்களுக்கு பாதகத்தை தர வாய்ப்பு இருக்கு. இது ஏன் நம்ம இப்படி சொல்றோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தனுசு லக்னத்துக்கு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தெற்கு வாசுகள் வீடுகள் சரியா வர்றது கிடையாது. ஸோ அதே போல உங்களுக்கு வடக்கு திசை, வடகிழக்கு திசை, மேற்கு திசையில உள்ள வீடுகள் பெரும்பாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வீடுகள்ல நீங்க வெகு காலம் சுகமாக வளமாக வாழ்ந்திருப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டா கோடிக்கணக்கான மனிதர்கள் கிட்ட நம்ம சொல்லக்கூடியது கண்டிப்பா எல்லாருக்குமே பொருந்தி வரும். மத்தவங்க வந்து அவங்கவுங்களுடைய ஜனன ஜாதகம், அவங்களுடைய பர்த் பர்த் ஜாதகம் இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்துல நான்காம் இடத்துல பாதகாதிபதி இருந்தா நீங்க இதெல்லாம் கரெக்டா பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து ஜாதகத்தை ரொம்ப தெளிவா பொறுமையா பார்க்கறது நல்லது. இப்போ எந்த திசையில தலை வைத்து படுத்தால் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது? இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ராகு கேது நட்பாய் இருந்தாலுமே, பூர்வ புண்ணியம் இருந்தாலுமே கண்டிப்பாக வீடு வாசல் அமைந்து விடுங்க. சமூக பலத்தை தரக்கூடியவர் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி. சோ இதனால இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க உங்களுக்கு பகையோ நீச்சமோ எதுவுமே கிடையாது. பொதுவான பலன், நடுத்தர உயரம், ஒரு நல்ல பலமுள்ள உடல் அமைப்பு, வட்டமான நெற்றி, நீண்ட ஆயுள், அழகான மூக்கு, நீண்ட சற்று உருண்டையான முகமுடையவர்கள், சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் தீர்க்கதரிசியாக இருக்கவங்களுக்கும் நீங்க படுக்கக்கூடிய திசை ஆறு மாதம் கிழக்கு திசை, ஆறு மாதம் மேற்கு திசையில தலை வைத்து படுத்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பா இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசி என்பவர்களுக்கு மேற்கு திசையில தலை வைத்து படுக்கும் பொழுது பணம் அதிகமா வருது. இவங்க அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு தோல்வி வந்துருச்சு, இல்லை ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புல மந்தம் வருது, கொஞ்சம் பிடிப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்தை மாற்றி படுக்கணும் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு தானாகவே வந்துடும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சில நேரத்துல இவங்க பேரிங் மென்டாலிட்டி உள்ளவங்களாகவே இருப்பாங்க. பேச்சு எல்லாம் வந்து உரத்த அதிகாரத்தோடு கட்டளை இடக்கூடிய துணிவோடுமே இவங்களுடைய பேச்சு வந்து இருக்கும். பேசுவதுல இந்த தனுசு ராசி என்பவர்கள் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்திலையும் ஜோதிகத்திலையும் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருப்பாங்க.
தன்னை விட மேலானவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க தெரிஞ்சவர்கள். அவங்களுடைய வீட்டை வாசு வாஸ்து சாஸ்திரம் படி வச்சுக்கணும். வீட்டுல எப்படியாவது ஒரு குறை வந்துடும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வில்லும் அம்பும் ராசியில மூலம் நட்சத்திரம் இருக்குங்க. அதனால நீங்க குடியிருக்க வீடுகள்ல பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த வடமேற்கு திசையில ஏதாவது ஒரு பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய வீடுகள்ல குறைந்தபட்சம் வாஸ்து குறைபாடு உள்ளதாகவே இருந்து அமைஞ்சிடுது, பார்த்து பார்த்து கட்டினாலும். ஸோ இதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய மனை வந்து அக்னி எதிர்த்த வாக்குல இருக்கும். உங்களுடைய வீடுகள்ல படுக்கை அறையில நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க தனுசு ராசி அன்பர்களே. பொதுவாகவே உங்களுடைய வீட்டின் வாசல் படி பொறுத்த வரைக்கும் படுக்கறை உங்களுக்கு ரொம்பவே சுத்தமா இருக்கணும். அதே போல உடலையும் உள்ளத்தையும் புத்துணர்ச்சி தரக்கூடிய நிலையில படுக்கை அறைகள் இருக்கும். நம்ம உடலுக்கு ஒரு ரீசார்ஜ் செய்கிற இடம் தான் இந்த படுக்கை அறை. ஸோ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெட்டுக்கடியில நிறைய குப்பைகளை வைத்திருக்காதீங்க. பெரும்பாலும் தெற்கு திசையில நீங்க தங்கி படுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தென்மேற்கு திசை உங்களுக்கு ஒத்து வர்றது கிடையாது. தெற்கு திசையில் உள்ள அறைகள்ல நீங்க படுத்திருக்கீங்க. பெரும்பாலும் உங்களுடைய வீட்டை விட்டு அதிக நேரம் வெளியில தான் இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு அந்த தெற்கு திசை ஒத்து வர்றது ஒத்து வருகிறது. ஸோ அதே போல படுக்கை அறையில பயனற்ற பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள்லாம் இருக்கவே கூடாதுங்க. நீங்க தனுசு ராசி அன்பர்களா இருக்கீங்க. நீங்க தங்கியிருக்க அறையில வந்து சித்தர்கள் மகார்கள் படத்தை ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க போட்டு வச்சிருப்பீங்க. இதே போல உங்களுடைய படுக்கை அறையில மூளையை நீங்க பயன்படுத்தக்கூடாது. படுக்கை அறை விரிப்புகள்லாம் வந்து சூரிய ஆற்றலை பெற்றிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் சூரிய வெளிச்சத்துல போட்டு உலர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்திற்கு ஒரு முறையாவது அந்த பெட்ஷீட் எல்லாம் கிளீன் பண்ணி வெயில்ல போடுங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வந்து நடத்தணும் அப்படின்னும் பொழுது பணம் தேவைப்படுது. அந்த பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரூபாயில இருந்து கோடி ரூபாய் வரைக்கும் வருமானத்தை சம்பாதிக்கிறவங்க கூட அவங்கவுங்க அவங்களுடைய உடலுக்கு ரீசார்ஜ், ஒரு புத்துணர்ச்சி பெற்றுக்கொள்வதற்கு படுக்கை அறை பயன்படுது. திடீர்னு வந்து தரையில படுப்பாங்க, ஆனா கட்டில படுத்திருந்தாதான் இவங்களுக்கு ஐஸ்வர்யம். தனுசு ராசி அன்பர்களே, தரையில் படுப்பதை விட நீங்க கட்டல்ல படுக்கலாம். காலபுருஷத்துல ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதால நிறைய கனவுகள் உங்களுக்கு வரும். அதே போல உங்களுக்கு ஒரு சபலத்தன்மைக்கும் நீங்க ஆளாகிடுறீங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க. அதனால நீங்க வந்து கற்றுக்கொள்றது வேணும். திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டுடுறீங்க. அதனால சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல எழுந்து அதுல ஒரு ஈடுபாடு உள்ளவர்கள் வாழ்க்கையெல்லாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அதிகாலையில எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள், ஆனா வந்து நிறைய சோம்பேறித்தனமாகவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தொடர்ந்து ஒரு செயலை ரெகுலரா பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு அப்படின்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ படுக்கை அறையில தேவையில்லாத வேஸ்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள், டிவி சாதனங்கள் இதெல்லாம் எதுவுமே வைக்காம இருக்கிறது நல்லதுங்க. பொதுவா உங்களுடைய படுக்கை அறையில குப்பை இல்லாம ரொம்ப பர்ஃபெக்டா நீட்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. எல்லாருமே வந்து உங்களுடைய அறைகள்ல தான் குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாமே விளையாடுவாங்க. உங்க அறையில தங்கி படிச்சா படிப்பு நல்லாவே வரும். ஏன்னா குருவின் அருளா அருளாசி பெற்றவங்க தனுசு ராசி அன்பர்கள். ஸோ குருவின் பூரண அருள் இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய அறை எப்பவுமே பளிச்சுன்னு சுத்தமா இருக்கணும், அப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நல்ல முறையில நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அது போல கட்டிலுக்கு அடியில கொஞ்சம் உப்பு கல் போட்டு தண்ணி போட்டு நீங்க கழுவலாம். ரொம்ப தூக்கம் வரல அப்படின்னா ஒரு உப்புக்கல் ஒரு கிணத்துல போட்டு நீங்க கட்டிலுக்கு அடியில வச்சுக்கலாம். அது எதிர்மறை ஆற்றல் ஃபுல்லாத்தையும் இழுத்துட்டு மகிழ்ச்சியையும் அமைதியும் உங்க வாழ்க்கையில நிலைத்திருக்க இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.